இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் ரஷ்யாவினுடைய Su-75 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான போர் விமானத்தை இந்தியா ஆர்டர் செய்து வாங்க போறாங்க. அதற்கான பேச்சுவார்த்தை நடந்து வருகிறது. அதை பத்தி தான் டீட்டெயிலாக நீங்க பதிவில் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய வான் பாதுகாப்பு ஏவுகணையான ஆகாஷ் மிசைல் மற்றும் சைனாவினுடைய டிராகன் 50 இந்த ரெண்டு போர் விமானத்தில் எது வந்து பிரேசில் ஆர்டர் செய்து வாங்க போறாங்க, அதை பத்தி தான் டீட்டெயிலாக நீங்க பதிவில் பார்க்க போறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold vel Official channel. வாங்க ஸ்ட்ரைட்டா டாபிக்ல போகலாம். ஃபர்ஸ்ட், இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் ரஷ்யாவினுடைய அட்வான்ஸ் டெக்னாலஜி போர் விமானமான Su-75 India கூடிய விரைவில் ஆர்டர் செய்து வாங்க போறாங்க. பட் இது வந்து 2026 தான் அவுட்புட் ஆகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா இந்தியா வந்து இதை ஆர்டர் செய்வதற்கு முக்கியமான காரணம், இது வந்து ஐந்தாம் தலைமுறை போர் விமானமா இருக்குது. அது மட்டும் இல்லாம இது வந்து சிங்கிள் இன்ஜினால் இயங்கக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதால் இந்தியா இதை முக்கியமாக ஆர்டர் செய்யறாங்க. அது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய பழைய போர் விமானமான MiG-29K அது வந்து லைஃப் வந்து கூடிய விரைவில் முடிய போகுது. அது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய வருங்கால ப்ராஜெக்டான தேஜஸ் MK1A மற்றும் தேஜஸ் MK2 ரெண்டுமே வந்து ரொம்ப ரொம்ப தாமதமாயிட்டு வருது. அதனால கூட இந்தியா வந்து அடுத்த ஒரு ஆப்ஷனா நம்ம யோசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு Su-75 order செஞ்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இது வந்து Su-57 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த போர் விமானத்தை விட ரொம்ப ரொம்ப அட்வான்ஸ் டெக்னாலஜியா இருக்க போகுது. அதுக்கு முக்கியமான காரணம், இதுல நிறைய முக்கியமான எல்லா டெக்னாலஜியுமே ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பேஸ் பண்ணி தான் உருவாக்கி இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா இந்தியா இதை இன்ட்ரெஸ்ட் காட்டுவதற்கு முக்கியமான காரணம், ஆல்ரெடி ஏரோ இந்தியா 2023 முக்கியமா ரஷ்யா வந்து இந்த போர் விமானத்தை கொண்டு வந்து ஷோ செஞ்சாங்க. அது மட்டும் இல்லாம வருங்காலத்துல 2025 ஏரோ இந்தியா 2025 கொண்டு வந்து ஷோ செய்யவும் போறாங்க. அதனாலதான் இந்தியா இவ்வளவு ஆர்வமா இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இது வந்து வெறுமனே எதிரியை மட்டும் கண்காணிக்க போவது கிடையாது. இது கிட்டத்தட்ட 7.5 டன் அளவுக்கு பேலோடை சுமந்து கொள்ளக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இதன் மூலமா மிசைல் ஆகட்டும், கன்ஸ் ஆகட்டும், முக்கியமான ஆயுதங்களை சுமந்து கொண்டு போவதற்கு இது மிகவும் உதவியாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இந்தியாட்ட இருக்க தேஜஸ் MK1A, Tejas MK2, AMCA இந்த போர் விமானங்கள் எல்லாமே மேக்சிமம் 6 டன் மட்டும்தான் மிசைல தூக்கக்கூடிய சக்தி இருக்கு. அதை விட இது பெட்டரா இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா என்னுடைய பட்ஜெட்டே வந்து ரொம்ப ரொம்ப குறைவுன்னு சொல்றாங்க. கரெக்டா சொல்லணும்னா கிட்டத்தட்ட $50 மில்லியன் இதை பர்ச்சேஸ் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆல்ரெடி இந்தியா வந்து நிறைய ரஷ்யாட்ட பர்ச்சேஸ் செஞ்சிருக்கோம். அதுவும் முக்கியமா சுகாய் Su-30 MK போர் விமானம், அதை விட விலை வந்து இது மிகவும் குறைவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா இந்தியா இதை ஆர்டர் செய்வதற்கு முக்கியமான காரணம், நமக்கு மிகவும் தொல்லை தர நாடுனா அது சைனா தான். சைனாட்ட J-20 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு ஐந்தாம் தலைமுறை போர் விமானம் இருக்கு. அதை விட அதுக்கு ஈக்குவல் கொடுக்குற அளவுக்கு, டஃப் கொடுக்குற அளவுக்கு இந்த Su-75 மிகவும் உதவியா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதனுடைய வேகம் மேக் 1.8 அப்படிங்கிற ஒரு வேகத்தில் செல்லக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதனுடைய ரேஞ்ச் வந்து கிட்டத்தட்ட 1800 கிலோமீட்டர் வந்து ஃபுல்லா கவர் பண்ணக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம கரெக்டா சொல்லணும்னா ஆல்டிடியூட் வந்து 18,000 மீட்டர் அடி உயரம் வரைக்கும் செல்லக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதுல ஸ்பெஷலான இன்ஜின் வந்து ஃபிக்ஸ் பண்ண போறாங்க. AL41F1 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான இன்ஜின் ஃபிக்ஸ் பண்ண போவதாக சொல்லியிருக்காங்க. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய வருங்கால ப்ராஜெக்ட் 114 மல்டிரோல் ஃபைட்டர் ஏர்கிராஃப்டை ஃபியூச்சர்ல கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி பிளான் செஞ்சுட்டு வராங்க. ஆக்சுவலா அதற்கு Su-75 மிகவும் உதவியா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அதுக்கு முக்கியமான காரணம், ரஷ்யா வந்து நமக்கு வந்து வெறுமனே வந்து போர் விமானத்தை மட்டும் சேல்ஸ் பண்ண போறது கிடையாது, அவங்களுடைய எல்லா டெக்னாலஜியும் நமக்கு வந்து சொல்லித்தர போறாங்க. அதனால வருங்காலத்துல இதன் மூலமா மல்டிரோல் ஃபைட்டர் ஏர்கிராஃப்டை தயாரிப்பதற்கு இது மிகவும் உதவியா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இந்த மல்டிரோல் ஃபைட்டர் ஏர்கிராஃப்டை தயாரிப்பதற்கு முக்கியமான காரணம், இந்தியாவினுடைய படைபலம் மிகவும் குறைவா இருக்கு. நம்மிடம் இப்பொழுது 30 மட்டும்தான் இருக்கு. ஆக்சுவலா ஒரு எதிரியை வந்து சமாளிக்கணும்னா, அட்டாக் பண்ணணும் அப்படின்னா இந்தியாவிடம் மினிமம் 42 இருந்தால் மட்டும்தான் அது சீனாவையும் பாகிஸ்தானையும் சமாளிக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும். பட் அந்த பிரச்சனை ரொம்ப நாளா போயிட்டு இருக்கு. அதை சமாளிப்பதற்காக கூட இந்த Su-75 மிகவும் உதவியா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இதோ ஒரு பக்கம் போயிட்டு இருந்தால் இன்னொரு பக்கம் இந்தியாவினுடைய மிகவும் முக்கியமான வான் பாதுகாப்பு ஏவுகணைனா அது ஆகாஷ் மிசைல். ஆக்சுவலா இதை வந்து பிரேசில் வாங்க ஆர்வம் காட்டிட்டு வராங்க. அதே மாதிரியே பிரேசில் இருக்க இன்னொரு ஆப்ஷன் தான் சைனாவினுடைய டிராகன் 50. ஆக்சுவலா ரெண்டுல எது வாங்குறது அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. ஆக்சுவலா இந்தியாவின் சார்பில் ஆகாஷ் மிசைல் வந்து கிட்டத்தட்ட ஒரே நேரத்தில் 4 வெவ்வேறு இலக்குகளை துல்லியமாக தாக்கி அழிக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. கரெக்டா சொல்லணும்னா 95% டோட்டலா வந்து எதிரியை வந்து க்ளோஸ் பண்ணக்கூடிய வசதி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே மாதிரியே ஒரே நேரத்தில் 64 வெவ்வேறு இலக்குகளை இதன் மூலமா கண்காணிக்க முடியும். அது மட்டும் இல்லாம இதுல ஒரே நேரத்தில் 12 வெவ்வேறு இலக்குகளை நியூட்ரலைஸ் பண்ணக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கிறதுக்கு காரணம் இதுல ஒரு முக்கியமான ரேடார் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. அதாவது PESA அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பாசிவ் எலக்ட்ரானிக் ஆக்டிவ் ரேடார் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான டெக்னாலஜி இதில் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இதுல வந்து மொத்தம் 4 லான்ச் பேட் இருக்கும். ஆக்சுவலா இந்த 4 லான்ச்சர்ல இருந்து தான் எதிரி வந்து அட்டாக் பண்ண முடியும். கரெக்டா சொல்லணும்னா ஒரு லான்ச்சர்ல இருந்து 3 மிசைல் வரும். இதுல வந்து பேட்டரி மூலமா தான் இயங்கக்கூடிய வசதி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. அதே மாதிரியே சைனா வந்து இந்தியாவினுடைய ஆகாஷ் மிசைலை விட ரொம்ப ரொம்ப பெட்டரா இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் இது கிட்டத்தட்ட 130 கிலோமீட்டர் வந்து சைனாவினுடைய டிராகன் 50 வந்து கவர் பண்ணுது. அதுவும் மட்டும் இல்லாம இதன் மூலமாக ஒரே நேரத்தில் 144 இலக்கை கண்காணிக்கக்கூடிய வசதி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதுவும் மட்டும் இல்லாம இதன் மூலமாக ஒரே நேரத்தில் 12 இலக்குகளை அழிக்கக்கூடிய, எதிரியை அழிக்கக்கூடிய வசதி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனா இதுல ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா, 12 இலக்கை அழிக்க முடியும்னா இது வந்து 90% கூட அழிக்க முடியாது. அதாவது கிட்டத்தட்ட 70 to 80% மட்டும்தான் எதிரியை அழிக்கக்கூடிய மிகப்பெரிய டெக்னாலஜி அதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதனால தான் இந்தியாவினுடைய ஆகாஷ் மிசைல் அதை விட பெட்டரா இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. இது வந்து 2016இலிருந்து பயன்பாட்டில் இருப்பது குறிப்பிடத்தக்கது. அதனால தான் பிரேசில் வந்து இந்தியாவினுடைய ஆகாஷ் மிசைலை வாங்க மிகவும் ஆர்வம் காட்டி வருகின்றனர். இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. நாளைக்கு இன்னும் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you. Jai Hind.